உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய கேப்சிகம் ஃபுட் சேனலில் நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து அசைவ உப்புச்சாறு. ஏற்கனவே நம்ம உப்புசாறு போட்டு அந்த வீடியோ நல்லா போணுச்சு நமக்கு. இது வந்து சைவ உப்புசாறு போட்டோம் இல்லைங்களா, இது அசைவ உப்புச்சாறு. அதை விட பொருட்கள்லாம் கொஞ்சம் மாறுபடும், ருசியும் அதை விட கூடுதலாக இருக்கும், வாசனையும் நல்லாயிருக்கும். இந்த அசைவ உப்பு சாறு எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தொடர்ந்து நமக்கு ஆதரவு கொடுங்க. வாங்க, ஒரு லெமன் சைஸ் எலுமிச்சம்பழ சைஸ் அளவுக்கு புளியை நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். 2 பழுத்த தக்காளி, பொடுசாக நறுக்கின பெரிய வெங்காயம் 2. இந்த உப்பு சாரோட ஹைலைட்டான சென்னாக்குன்னி கருவாடு, இது ஒரு கைப்பிடி நல்லா அலசி சுத்தப்படுத்தி வச்சுருக்கேன். 7 பச்சை மிளகாய் நீல வாக்கில் வெட்டியிருக்கு. 10 பூண்டு பல் இடிச்சிருக்கு. பொடிசாக நறுக்குன சின்ன இஞ்சி துண்டு, அரை ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூனு மிளகுத்தூள், இடித்த மிளகுத்தூள், கொஞ்சம் மல்லி இலை, ஒரு கொத்து கருவேப்பிலை, தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய், தேவையான அளவுக்கு கல் உப்பு. அப்படியே ஒரு தடவை எல்லா பொருளையும் பார்த்துங்க. வெங்காயம், சென்னாக்குன்னி, எண்ணெய், மிளகாய், தக்காளி, புளி, பூண்டு, மல்லி இலை, இஞ்சி எல்லாம் இருக்கும். சட்டி சூடாயிடுச்சு, நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகணும். எண்ணெய் சூடான பிறகு நம்ம கடுகு, சீரகம், வெந்தயம் எல்லாத்தையும் நல்லா பொரிய விடணும். எல்லாம் நல்லா பொரிய ஆரம்பிச்சிட்டு இப்போ இந்த இஞ்சி இருக்குங்களா, இதையும் அதில் போட்டுக்கலாம்.
இதுவும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ பூண்டு போட்டுக்கலாம். இந்த கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். வெங்காயம் அதையும் போட்டுக்கலாம். எல்லாம் நல்லா வதக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு அடுத்தது பச்சை மிளகாய். இதையும் நல்லா வதக்கிக்கணும். இந்த தக்காளி அதையும் போட்டுக்கலாம். தக்காளிலாம் வதங்கிடுச்சு. அடுத்தது இந்த சென்னக்குனி அதில் போட்டு வதக்கிக்கலாம். அவ்வளோ வாசனையாக இருக்கும் இந்த ரசம். இதுவும் நல்லா வதங்கட்டும். அடுத்தது மஞ்சத்தூள் அதையும் போட்டுக்கலாம். பாருங்க, இந்த கருவாடு சென்னக்குனியை போட்ட பிறகு அவ்வளோ வாசனையாக இருக்குது. மல்லி இலை அதையும் நம்ம அதில் போட்டுக்கலாம். மல்லி இலை போடும்போது அவ்வளோ வாசனையாக இருக்கும். கல்லுப்பு பயன்படுத்துங்க, ரொம்ப நல்லது. இப்போ நம்ம இந்த புளிக்கரைசல் தண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதை அப்படியே அதில் ஊற்றிக்கலாம்.
அப்படியே நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றிக்க வேண்டியதான். ரசம் நல்லா கொதிக்கணும். அது வரையும் நம்ம ஒரு மூடி போட்டு மூடி விட்டுடலாம். ரசம் நல்லா கொதிச்சு வந்துட்டு இருக்கு. இப்போ நம்ம இந்த இடித்து வச்சுருக்க இந்த மிளகாய் அதில் கொட்டிக்கலாம். இந்த சைவ உப்பு சாருக்கும் இதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். மணமாக அவ்வளோ மணமாக இருக்குது. இந்த கருவாட்டோட மணம் பிரமாதமாக இருக்குது. நம்ம இந்த உப்பு சாறை இறக்கிடலாம். இப்போ கொஞ்ச நேரம் கொதிச்சு விட்டோம். நம்ம இப்போ இதை இறக்கிடலாம். இப்படிலாம் இருக்குது பாருங்க. ஐயோ, அதாவது எவ்வளோ வித்தியாசம் இருக்குது பாருங்க இந்த அசைவத்துக்கும் சைவத்துக்கும். இவ்வளோ வாசனை இவ்வளோ சூப்பராக இருக்குது. வாங்க இதை டேஸ்ட் பார்க்கலாம். அந்த கருவாட்டோட வாசனை தான் ரொம்ப தூக்கலாக இருக்குது. திக்னஸாகவும் இருக்குது. கருவாடோட வாசனை தான் உண்மையாக ஒரு வேறு மாதிரி டேஸ்ட்டு கொடுக்குது. அருமையாக இருக்குது. பெப்பரோட காரம் தூக்கலாக இருக்குது. அந்த புளிப்பு கிளிப்பு எல்லாமே அளவாக அம்சமாக இருக்குது. அந்த சாதத்தில் ஊற்றி சாப்பிடும்போது அல்டிமேட்டாக இருக்குங்க. ஆஹா, ரொம்ப ரொம்ப பிரமாதமாக இருக்குது. இந்த சுவையான கருவாட்டு உப்பு சாறு நீங்களும் வச்சு சாப்பிட்டு பாருங்கள்.
சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம கேப்சிகம் சேனலை தொடர்ந்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டையும் நம்ம சேனலை பற்றி சொல்லுங்கள். அதே மாதிரி புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்களுடைய சமையலும் நம்மளுடைய சேனலில் வரணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப் கால் பண்ணுங்கள். உங்களோட சமையலும் நம்மளுடைய சேனலில் வரும். தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. உங்களுடைய ஆதரவு தான் நான் புதிய புதிய சமையலை தொடர்ந்து போட்டுகிட்டே இருக்க முடியும். உங்களுடைய ஆதரவு இல்லாமல் நம்ம சேனலில் உங்களுடைய ஆதரவு என்னன்னைக்கு எனக்கு வேணும். நன்றி உறவுகளே.